வணக்கம். UG Tamil lesson. அதில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பாடம் வந்து செமஸ்டர் 3ல இருக்கிற சோழர் வரலாறு. சோழ மன்னர்கள் யார் யாரு அப்படிங்கிறதும், அவங்களுடைய சிறப்பு பெயர்கள் என்ன, அவர்கள் என்னெல்லாம் வெற்றி அடைந்தார்கள், இந்த செய்தியை தான் நம்ம இந்த சோழர் வரலாறு அப்படிங்கிறதுல பார்க்க போறோம். இந்த சோழ மன்னர்கள் அப்படின்னு சொல்லும் போது இவங்க யாரு அப்படின்னா, தமிழக வரலாற்றுல ரொம்ப சிறப்பா இருந்தவங்க இந்த சோழர்கள் தான். சோழர்களுடைய காலத்துல பாத்தீங்கன்னா சைவ வைணவ சமயங்களுடைய எழுச்சி அப்படிங்கிறது இருந்தது. இவர்கள் பாத்தீங்கன்னா வந்து காவிரி பூம்பட்டினம், பூம்புகார், உறையூர் இந்த இடங்கள்லாம் வந்து இவங்களுடைய தலைநகரமா இருந்தது. அது மட்டும் இல்ல, உறையூர் வந்து நகரம் உறந்தை கோழியூர் அப்படின்னு அழைக்கப்பட்டது. இப்ப சோழ மன்னர்கள் அப்படின்னும் போது இதுல ரொம்ப குறிப்பிடத்தக்க மன்னர்கள் யாரோ அவங்கள பத்தி மட்டும்தான் இந்த காணொலியில நீங்க பார்க்க போறீங்க. இதுல முதல்ல இருக்கிறது யாருன்னா விஜயாலய சோழன், ஆதித்ய சோழன், பராந்தக சோழன், சுந்தர சோழன், ஆதித்ய கரிகாலன், ராசராச சோழன், ராஜேந்திர சோழன். இவங்கெல்லாம் வந்து சோழ மன்னர்கள்ல ரொம்ப குறிப்பிடத்தகுந்தவங்க. இவங்க பாத்தீங்கன்னா தங்கள் அறிவாற்றலாலும் படைப்பெருக்கத்தாலும் தமிழகத்துல பல்வேறு இடங்கள்ல ஒரு குடையின் கீழ், அதாவது சோழர்களுடைய ஆட்சியின் கீழே அவங்க வந்து ஆட்சி செஞ்சாங்க நிறைய இடங்களை. அதுல நமக்கு முதன்மையா இருக்கிறவர் யாருன்னா விஜயாலய சோழன். இவர் தான் வந்து சோழ பரம்பரையை வந்து உருவாக்கியவர் இந்த விஜயாலய சோழன் அப்படிங்கிறவர் தான். இவர் தஞ்சையை கைப்பற்றியதுதான் ரொம்ப சிறப்பா இருக்கு. ஏன்னா தஞ்சையை யார் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா முத்தரையர்கள். அந்த முத்திரையர்களுக்கு உதவி செஞ்சவர் தான் வந்து வரகுண பாண்டியன் அப்படிங்கிறவங்க. இவங்க ரெண்டு பேரையுமே இவர் வந்து வெற்றி கொள்றாரு. இந்த வெற்றியினால இவருடைய புகழானது உயரத்துக்கு போகுது. இதனால சோழர்கள் வந்து வலிமை பெறுகின்றார்கள். இவருக்கு அப்புறமா யாரு வந்தாங்கன்னா இந்த விஜயாலய சோழனுடைய பையன், அவன் தான் யாருன்னா ஆதித்ய சோழன். இவர் இவருடைய தந்தையா இருக்கிற விஜயாலய சோழன் இறந்த பிறகு இவர் ஆட்சிக்கு வராரு. இவர் வந்து அரசியல் நுட்பம் ரொம்ப தெரிந்தவர், போராற்றல் மிக்கவரா இருக்காரு. இவர் செய்த போர்ல ரொம்ப சிறப்பானது எது அப்படின்னா திருப்புறம்பயம் அப்படிங்கிற இடத்துல நடந்த போர் தான். இது யார் யாருக்கும் இடையே நடைபெறுதுன்னா பாண்டியவருக்கும் பல்லவருக்கும் இடையே நடைபெறுது. இதுல ஆதித்ய சோழன் என்ன பண்றாருன்னா பல்லவரோட சேர்ந்துகிட்டு பாண்டியர்களை வந்து வெற்றி அடைய வைக்கிறாரு. இதனால அவருக்கு பல நிலப்பகுதிகளானது கிடைக்குது. அதனால தன்னுடைய தந்தை வந்து மீட்டு கொடுத்த சோழ நாட்டை ரொம்ப ஆட்சி வலிமை உடையதாக மாற்றுகின்ற திறமை இந்த ஆதித்ய சோழனையே சேருகின்றது. இவர் பாத்தீங்கன்னா சிவபெருமானுக்காக 50 கற்றடிகளை கோயில்களை வந்து கட்டியிருக்காரு. சோழ நாட்டுல பெரும்பகுதி பல்லவரிடம் இருப்பதை கண்டு அவர் மனசு பொறுக்காம பல்லவர்களையும் எதிர்த்து போரிட்டு அதுலயும் வந்து வெற்றி அடைகிறார். இதனால இவரை வந்து ராசகேசரி அப்படிங்கிற விருது இவர் ஏற்றுக்கொண்டு ஆட்சி செய்கின்றார். ஆதித்ய சோழனுக்கு அப்புறமா பராந்தக சோழன் அவருடைய பையன் வந்து ஆட்சிக்கு வராரு. இவர் பாத்தீங்கன்னா 48 ஆண்டுகள் இவருடைய ஆட்சியானது நீடிக்கின்றது.
பராந்தகன் என்ன பண்றாருன்னா பாண்டியர்களை வந்து ஒடுக்கிடுறாரு. ஏற்கனவே இவங்க அப்பா என்ன பண்ணிட்டாரு, பல்லவர்களோட போரிட்டு அந்த பகுதியை வந்து வெற்றி அடைய வச்சாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அவரு பாண்டியர்களை ஏற்கனவே அவர் வந்து வரகுண பாண்டியனை ஒடுக்கியிருக்காரு. அதனால பராந்தக சோழன் அப்பா மாதிரியே பாண்டியர்களை வந்து நல்லா ஒடுக்கிடுறாரு. அதாவது அவங்க ஆட்சி செய்திருந்த நிலப்பகுதியை ரொம்ப சுருகிய பகுதியா மாத்திடுறாரு. மதுரை கொண்ட கோப்பர கேசரி அப்படின்னு இவரை வந்து அழைக்கிறாங்க. இவருடைய ஆட்சியினுடைய எல்லை பாத்தீங்கன்னா வடக்கே காளஹஸ்தி இருந்தது, தெற்கே கன்னியாகுமரி இருந்தது. அந்த அளவுக்கு இவருடைய நாடானது விரிவடையதாக இருந்தது. இவருக்கு வந்து சைவ மதம் அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். அதனால சிவ ஆலயங்களை வந்து எழுப்புறாரு. வேளாண்மையை விரிவடைய செய்ய இவர் நீர்நிலைகளை உருவாக்குறாரு. இவர் வந்து வெட்டிய ஏரி தான் வந்து வீர நாராயண ஏரி அப்படின்னு அழைக்கப்படுறது. அது இன்றும் வந்து வீராணம் ஏரி அப்படின்னு நம்ம சொல்றோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கால்வாய்களை உருவாக்குறாரு, உள்ளாட்சி முறைகள் எல்லாம் சீர்படுத்துறாரு. இதெல்லாம் அவர் செஞ்சதா எது சொல்லுதுன்னா உத்திரமேரூர் சாசனம் ஆனது இதெல்லாம் நமக்கு பராந்தக சோழன் செய்ததாக நமக்கு உணர்த்துகின்றது. அடுத்த சோழ மன்னர் வந்து கண்டராதித்யன். இவர் யாருன்னா முதலாம் பராந்தகன் வந்து அவருடைய மகனா இருக்கிறவர் தான் கண்டராதித்யன். ஆனா முதலாம் பராந்தகன் வந்து அவருடைய உயிரோட இருக்கும் போதே கண்டராதித்யன் வந்து ஆட்சி பொறுப்பை ஏத்துக்கிறாரு. தமிழக வரலாற்றுல பாத்தீங்கன்னா மிகவும் புகழ் வீசுகின்றவங்க வந்து செம்பியன் மாதேவி. இவங்க தான் கண்டராதித்யனுடைய மனைவியா இருக்காங்க, பட்டத்து அரசியாவும் இருக்காங்க. செம்பியன் மாதேவி பாத்தீங்கன்னா சைவ சமயம் அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால அவர் நிறைய சைவ கோயில்களை வந்து சிவபெருமானுக்காக கட்டுறாங்க. இதுல பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே கண்டராதித்யனும் செம்பியன் மாதேவி ரெண்டு பேருமே வந்து சிவ தொண்டு செய்யறாங்க. இதுல கண்டராதித்யன் பாடிய பாடல்கள் பாத்தீங்கன்னா 12 திருமுறையில 9ஆம் திருமுறையில் வந்து இருக்கின்றது. இவருடைய காலத்துல பாத்தீங்கன்னா இவர் அதிகமாக வந்து சமயத்தின் மீது தன்னுடைய கவனத்தை செலுத்தினதுனால இவருடைய காலத்துல சோழ நாடு அப்படிங்கிறது ரொம்ப சுருங்கி விட்டது. கண்டராதித்யனுக்கு அப்புறமா அவருடைய தம்பியா இருக்கிற அரிண்ய சோழன் அப்படிங்கிறவர் ஆட்சிக்கு வராரு. ஆனா அரிண்ய சோழன் என்ன பண்றாருன்னா ராஷ்டிரகூடர்கள் சண்டையிட்டு அதுல அவரு இறந்தும் போயிடுறாரு. அரிண்ய சோழன் வந்து இறந்த பிறகு அவருடைய பையனா இருக்கிற சுந்தர சோழன் அப்படிங்கிறவர் ஆட்சிக்கு வராரு. இவர் ஆட்சிக்கு வந்தோன்ன தன்னுடைய மூத்த மகனா இருக்கிற ஆதித்ய கரிகாலனுக்கு இளவரச பட்டம் சூட்டுகின்றார். சுந்தர சோழனும் ஆதித்ய கரிகாலனும் ரெண்டு பேருமே வீரபாண்டியன் அப்படிங்கிற பாண்டிய மன்னனை எதிர்த்து சண்டை போடுறாங்க. இதுல பாத்தீங்கன்னா வீரபாண்டியனை வந்து ஆதித்ய கரிகாலன் அப்படிங்கிறவரு வெற்றி கொள்கின்றார். தன்னுடைய மகன் வந்து பாண்டியனை எதிர்த்து வெற்றி பெற்றதுனால ஆதித்ய கரிகாலனுக்கு பாண்டியனின் முடிக்கொண்ட சோழன் அப்படிங்கிற விருதானது வழங்கப்படுது. இதுக்கப்புறமா இழந்த வடக்கு பகுதியில மீட்கிற பணியிலையும் இவங்க வெற்றி அடைகிறாங்க. சுந்தர சோழன் பாத்தீங்கன்னா அறப்பணிகளையும் வேளாண்மை முன்னேற்றத்துக்காகவும் மக்களுடைய நலனுக்காகவே வாழறாரு. தன்னுடைய மகனாகிய ஆதித்ய கரிகாலன் வந்து எதிர்பாராத சூழ்நிலையில பகைவர்களால வந்து கொல்லப்படுறாரு. இதனால் அவர் ரொம்ப மனம் வருத்தம் அடைந்து காஞ்சிபுரத்துல இருக்கிற பொன் மாளிகையிலே வசித்து அங்கேயே அவரு இறந்தும் போறாரு. அதனால சுந்தர சோழனை வந்து பொன் மாளிகை துஞ்சிய தேவன் அப்படின்னு அழைக்கப்படுறோம். உத்தம சோழன் இவர் யாரு அப்படின்னா சுந்தர சோழனுடைய ஆட்சிக்கு அப்புறமா அவர் இறந்த பிறகு கண்டராதித்யனுடைய மகனா இருக்கிற உத்தம சோழன் அப்படிங்கிறவர் ஆட்சிக்கு வராரு. இவர் பாத்தீங்கன்னா ஆட்சி திறனும் சிறந்த பண்பு உடையவரா இருக்காரு. திருநாவுக்கரசருடைய பாடலை பெற்ற விசயமங்கலத்துல வந்து கோயிலை கற்றழியாக மாற்றுகின்றார். இவருக்கு அப்புறமா யார் ஆட்சிக்கு வராங்கன்னா முதலாம் ராசராச சோழன். இவர் யாரு அப்படின்னா உத்தம சோழனுக்கு அப்புறமா ஆட்சி பொறுப்பை வந்து ஏற்றுக்கிறாரு. சுந்தர சோழனுக்கு பாத்தீங்கன்னா 3 பிள்ளைகள் இருக்காங்க. முதல் பையன் வந்து ஆதித்ய கரிகாலன், ரெண்டாவதா இருக்கிறது யாருன்னா குந்தவை, மூன்றாவதா இருக்கிறது வந்து நம்மளுடைய பொன்னியின் செல்வன், அதாவது ராஜராஜ சோழன் அப்படிங்கிறவர். இப்போ உத்தம சோழனுக்கு அப்புறமா அவருடைய ஆட்சி பொறுப்பு யார் வராங்கன்னா சுந்தர சோழனுடைய ரெண்டாவது மகனா இருக்கிற அருண்மொழி, அவர் தான் வந்து ஆட்சி பொறுப்பை ஏத்துக்கிறாரு. இவர் வந்து ஆட்சி பொறுப்பை ஏத்துக்கும் போது அவருக்கு ராஜராஜ சோழன் என்ற பெயரும் வழங்கப்படுது. இவர் பாத்தீங்கன்னா பல ஆண்டுகள் வந்து இளவரசு பொறுப்புல இருந்து பயிற்சிகளை பெற்றவர். அவருடைய அரசியல் அனுபவமும் பேராற்றலும் நுண்ணறிவும் அவருக்கு வந்து வெற்றியை பல போர்கள்ல தேடி கொடுத்தது. சோழர்களுடைய ஆதிக்கத்துல வடக்குல நர்மதை வரையிலும் தெற்குல ஈழம், அதாவது இலங்கை வரையிலும் பரப்பினாரு. ராஜராஜன் அப்படிங்கிற பட்டப்பேரும் அவருக்கு வழங்கப்பட்டது. ராசகேசரி, அருண்மொழி என்றும் மும்முடி சோழன் அப்படிங்கிற விருதும் இவருக்காக வழங்கப்பட்டது. சோழர் வரலாறானது ஒரு புதிய திருப்பத்தையே கண்டது அப்படின்னு சொல்லலாம் முதலாம் ராஜராஜ சோழன் காலத்துல. இவர் தான் பாத்தீங்கன்னா தஞ்சை பெரிய கோயிலையும் கட்டினாரு. ராஜராஜ சோழனுடைய ஆட்சி முறை அப்படின்னு பாத்தீங்கன்னா மன்னருடைய பெருமையை விளக்குற முறையில மெய்கீர்த்தி அப்படிங்கிறது இவருடைய காலத்துலதான் உருவாக்கப்பட்டது. இந்த வழக்கத்தை தான் பின்வந்த மன்னர்களும் வந்து பின்பற்றினாங்க. ராஜராஜ சோழனுடைய அரசியல் சிறப்பு அறிய அவருடைய மெய்கீர்த்திகள் தான் நமக்கு ரொம்ப துணையா இருக்கு. இவர் பாத்தீங்கன்னா தரைப்படை, கடற்படை இதெல்லாம் வந்து மிக வலிமை உடையதாக மாற்றினாரு. அதே மாதிரி இலங்கை மீது ஆதிக்கம் செலுத்தவும் மேற்கு சாளுக்கியர்களை விரட்டி அடிக்கவும் அப்படைகளை அவர் ரொம்ப உதவியா இருந்தது. பாண்டிய நாடு, சேர நாடு, ஈழ நாடு, சாளுக்கிய நாடு, அரபிக்கடல் தீவு ஆகிய நாடுகள் மீதெல்லாம் போர் தொடுத்து மாபெரும் வெற்றியையும் இவர் அடைந்தாரு. ராஜராஜ சோழனுடைய அரசு, அந்த பேரரசை என்ன பண்ணாருன்னா அவரு பல மண்டலங்களாக பிரிச்சாரு. அந்த பல மண்டலங்களை என்ன பண்ணாருன்னா பல நாடுகளா மாத்தினாரு. பல நாடுகளை வந்து நாடுகளா பிரிச்சாரு. இந்த மாதிரிதான் அவர் என்ன செஞ்சாருன்னா ஒரு சின்ன சின்ன பகுதிகளாக பிரித்து அதை வந்து ஆட்சி செய்வதற்கான அதிகாரமும் அங்க இருக்கின்றவர்களுக்கு வழங்கினார். இந்த மாதிரி அவருடைய நாடு மிக பெரியதா இருந்தாலும் இவர் ஆட்சி சிறப்பு மிக சிறப்பாக இருந்தது. இவருடைய சமய பணி அப்படின்னு பாத்தீங்கன்னா இவர் சமய திருப்பணியில ரொம்ப ஆர்வம் உடையவரா இருந்தாரு. அதனால தஞ்சை பெருவுடையார் கோயில் அப்படிங்கிறது இதுக்கு சான்றா இருக்கு. இதனுடைய விமானம் பாத்தீங்கன்னா ஒற்றை கல்லால் அமைக்கப்பட்ட மிகப்பெரிய நந்தி இருக்கு. புடைப்பு ஓவியங்களையும் இவர் வந்து வரைந்தாரு. இது வந்து பார்ப்பவர்களுக்கு கண்ணையும் கருத்தையும் கவருவதா இருந்தது. இவர் வந்து மாபெரும் வெற்றி வீரனா இருந்தாரு, சிறந்த நிர்வாகியா இருந்தாரு, அறப்பணிகளை வந்து மேற்கொண்டார்.
எனவே ராஜராஜன் பார்த்தீங்கன்னா மன்னர்கள் வரிசையில மிக சிறந்த மன்னர் அப்படிங்கிற முறையில இவர் புகழோடு விளங்கினார். இவருடைய ஆட்சி பார்த்தீங்கன்னா கிபி 1014ல முடிவுக்கு வருது. இவருக்கு அப்புறம் ஆட்சிக்கு வரவர் தான் ராஜேந்திர சோழன். இதனுடைய தொடர்ச்சி நம்ம அடுத்த காணொலியில பார்க்கலாம். நன்றி.